சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஹஸ்தாங்கித கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. மாதா நரசிம்ம, பிதா நரசிம்ம, பிராதா நரசிம்ம, சகா நரசிம்ம, வித்யா நரசிம்ம, திரவிணம் நரசிம்ம, சுவாமி நரசிம்ம, சகலம் நரசிம்ம, இதோ நரசிம்ம, பிரதோ நரசிம்ம, யதோ யதோ யாஹி ததோ நரசிம்ம நரசிம்ம தேவாத்பரோ நகசிஸ் தஸ்மான் நரசிம்ம சரணம் பிரத்யாக. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஆகஸ்ட் பன்னெண்டு முதல் ஆகஸ்ட் பதினெட்டு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. ஓம் ஸ்ரீ ராகவே நமக. கும்பராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு, மூலத்திரிகோண வீடு. இப்போ சனி பகவான் கும்பத்தில் தான் இருக்கார், வக்ரகதியில் இருக்கார். எந்த ஒரு கிரகமும் நேர்கதியில் இருந்தால் நல்ல பலனை தரும், வக்ரகதியில் இருந்தால் தீய பலனை தரும். அதுவும் ராசிநாதன் வக்ரகதியில் இருக்கார். அப்போ பின்வீட்டு பலனை தருவார். அப்போது செலவினங்கள் ஏற்படும், சுப அசுப செலவும் இருக்கும், சுப செலவும் இருக்கும். அதான் அசுப செலவு என்பது மருத்துவ செலவு, தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது இந்த இந்த ராசி அன்பர்கள். இவங்களுக்கு ஏழரை சனி போயிட்டுருக்கு. இந்த ஏழரை சனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டு, பத்தொம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது ரவுண்டு. முதல் ரவுண்டு கொஞ்சம் பிரச்சனை தரத்தான் தரும். படிப்பு பசங்க சரியாக படிக்க மாட்டாங்க, கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. ஆனால் ரெண்டாவது சுற்று நல்ல பலனையே தரும். இதுதான் பாதை, இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம்னு நல்லது செய்யும். ஆனாலும் கூட இந்த கும்பராசிக்கு ரெண்டாம் இடத்தில் ராகு பகவான் இருப்பது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். ஒரு சொல் கொல்லும், ஒரு சொல் வெல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது நேரம் நல்லா இருந்தால் வெல்லும், நேரம் சரியில்லைன்னா கொல்லிடும். அதனால் குடும்ப உறுப்பினர்கள் மட்டுமல்ல, கணவன் மனைவி மட்டுமல்ல, வரக்கூடிய விருந்தாளிகளிடம் மட்டுமல்ல, வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் நீங்கள் கொஞ்சம் பேசுவதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும், ஆனால் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம்.
மூணாம் இடத்தை சனி பார்க்கிறார். இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். இளைய சகோதரர்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவு வைக்கும். நீங்கள் எடுக்கிற இளைய சகோதர சகோதரிகளுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும். எடுக்கின்ற காரியங்கள் காலதாமதம் ஆகும். மற்றபடி நாலாம் இடத்தில் குருவும் செவ்வாயும் அமர்ந்திருப்பது மிகவும் சிறப்பு. ஒரு சிலர் சொத்து பத்து வாங்க, வீடு வாங்க, மனம் வாங்க, தோட்டத்துறவு வாங்க, உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறும். அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் உண்டு. வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். அதாவது வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல சவாரி கிடைச்சி நல்ல சம்பாத்தியம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க, எந்த குறையும் கிடையாது. அஞ்சாம் இடத்த அதிபதி ஆறாம் இடத்துக்கு போயிட்டார். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் எதிர்ப்புகள் அதாவது வரலாம். அவங்க சொல்கிறது நீங்கள் கேட்க மாட்டீங்க, நீங்கள் சொல்கிறது அவங்க கேட்க மாட்டாங்க. இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி அவங்களுடைய கல்வி மிக சிறப்பாக செல்லும். சூரியன் புதன் சேர்க்கை புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். மற்றபடி ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்த சனி பார்க்கிறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும் அல்லது எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். நண்பர்கள் எதிரிகளாக மாறுவார்கள். சொல்லி புரிய வைக்கணும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரும். மற்றபடி சொ கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகள் அதாவது பிரச்சனை வரும். தொழில் கூட்டு தொழிலும் கொஞ்சம் இது பண்ணி தான் இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்த குரு பார்க்குறார். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். பத்துக்குடியை செவ்வாயும் பார்க்கிறார். அப்போது காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், ரசாயன பிரிவில் பணிபுரிபவர்கள், மெடிக்கல் மருத்துவம் மருத்துவம் சார்ந்த மெடிக்கல் ஃபீல்டில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், த அதை உற்பத்தியாளர்கள், இவங்க எல்லோருக்குமே சிறப்பான ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லை, வேலையில் வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை இரு வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம்.
ட்ரான்ஸ்ஃபர் போஸ்டிங் கண்டிப்பாக கிடைக்கும். விரும்பிய இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும். ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கும். இப்படி சகல சௌபாக்கியங்களும் வேலையில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க. தொழில் அபிவிருத்தியாகி நல்ல சம்பாத்தியத்தை பெற்றுத்தரும். பத்தாம் இடத்தை இந்த ஓராண்டு இருக்கிற குரு இருக்கிற வரைக்கும் பத்தாம் இடத்தை பார்க்க போகிறார். அப்போ தொழில் வந்து சிறப்பாக இருக்கும். யாருக்கு? இந்த கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு தொழில் வந்து ரொம்ப அமக்கலமாக இருக்கும். எது என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் தொழில் சிறப்பாக சென்றால் வருமானம் சிறப்பாக வரும். அதுக்கப்புறம் அது பற்றாக்குறை வர்றது அது வேறு விஷயம். ஆனாலும் தொழில் சிறப்பாக இருக்கும், வருமானம் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. மற்றபடி பனிரெண்டாம் இடத்தை கு குரு பார்க்கறதால அது சுப செலவு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு தருணமாக இது அமைகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த ராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார் அப்படின்னு சொன்னால் பட்டங்கள் பதவிகள் தேடி வரும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படும். தொழிலில் தொழில் பண்ணுறவங்களுக்கும் நல்ல மதிப்பு மரியாதை சமூகத்தில் கூடும். அவங்க வந்து எந்த ஒரு பொருளையும் எந்த ஒரு ப்ராடக்டையும் வாங்கணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், அப்படி ஒரு நல்ல ஒரு திங்கிங் ஏற்படும். அது கண்டிப்பாக செயலாற்றக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக உண்டு. மொத்தத்தில் என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் உங்களுக்கு ரெண்டாம் இடத்தில் ராகு இருக்கிறதால கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. குடும்பத்தில் பார்த்து பேசுங்க, வேலை பார்க்குற இடத்துல பார்த்து பேசுங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. அற்புதமான காலகட்டம். தந்தைக்கு இடர்பாடுகள் வரலாம். ஆனாலும் வார கடைசியில் அவர் ஏழாம் இடத்துக்கு வந்துடுறார். தன்னுடைய வீட்டுக்கு வந்தாலும் சனி பார்வையில் இருக்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையாக விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த செவ்வாய் வந்து பூமிகாரகன் பத்தாம் இடத்தை பார்ப்பதால் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், விவசாயம் விவசாயம் சார்ந்த பிரிவில் இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே ஒரு சிறப்பான காலம், அற்புதமான காலம். நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ஆனால் கொஞ்சம் பேசுவதில் எச்சரிக்கை தேவை. மற்றபடி நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக இந்த மாதம், இந்த வாரம் அற்புதமான ஒரு வாரமாகத்தான் விளங்கப் போகிறது.